நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும். நல்லோர்கள் உன்னை பாராட்ட வேண்டும், நலமாக நூறாண்டு நீ வாழ வேண்டும்.
கற்பக விருட்சம் சார்பில் நிறைய ஏழை மக்களுக்கு நிறைய உதவியெல்லாம் பண்ணுறாங்க. 6 வருஷம் முடிஞ்சு 7வது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. இது நல்ல விதமாக நடக்கும் என்று எல்லாம் வல்ல சாய்பாபா கேட்டுக்கொள்கிறேன்.
செங்கல்பட்டு மாவட்டம். இங்கே வந்து நாங்கள் 8 குடும்பம் இருக்கிறோம். 8 குடும்பத்துக்கு கரண்ட் இல்லை, வீட்டு வசதி கிடையாது, இந்த ஆதார் கார்டு கிடையாது, ரேஷன் கார்டு கிடையாது. இங்கே வந்து பாம்பு கடிச்சா கூட வெளிச்சமாக இருந்தால் கூட பரவாயில்ல, வெளிச்சமே கிடையாது, எதுவுமே கிடையாது. எங்களுக்கு எந்த ஆதாரமே கிடையாது. இங்கே வந்து லைட்டு வெளிச்சம் இருந்தால் கூட பரவாயில்ல, எதோ போனால் கூட அடிக்கலாம் போகலாம். எதுவுமே லைட்டு வெளிச்சமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
டிசம்பர் 30, 2024 அன்று சிங்கப்பூரில் வசிக்கும் *துர்கேஸ்வரி கண்ணன்* அவர்களின் 20வது பிறந்த நாளை முன்னிட்டு கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் நெட்டப்பாக்கம் கிராமத்தில் வசிக்கும் இருளர் மக்களுக்கு போர்வைகள் வழங்கப்படுகிறது. பிறந்த நாள் கொண்டாடும் *துர்கேஸ்வரி கண்ணன்* அவர்களுக்கு மனமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
துர்கேஸ்வரி கண்ணன் பிறந்த நாள் நல்வாழ்த்துகள்.
அவர்கள் நீண்ட ஆயுளுடனும் நிறைந்த செல்வமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை பிரார்த்தனை செய்வோம்.
நிறைந்த செல்வமும் பெற்று செய்கிறோம்.
நன்கொடையாளர்கள் தந்தை திரு.கண்ணன், தாயார் திரு.கௌரி, சகோதரர் திரு.தேவானந்த், பாட்டி சின்னம்மாள் மற்றும் குடும்பத்தார். நன்கொடை வழங்கியவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த கற்பக விருட்சம் அறக்கட்டளை நிறுவனர் சத்யநாராயணன் சாருக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
இன்று சிங்கப்பூரில் வசித்து வரும் *துர்கேஸ்வரி கண்ணன்* அவர்களுடைய 20வது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை 48இல் உள்ள கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் மூலமாக செவன் ஸ்டார் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தில் இன்று செல்வி *துர்கேஸ்வரி கண்ணன்* அவர்களுடைய பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. Happy birthday.
துர்கேஸ்வரி கண்ணன் அவர்களுக்கு இனிய
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே.
ஓகே பிள்ளைங்களா, என்று மீண்டுமாக சொல்கிறேன். சிங்கப்பூரில் இருந்து செல்வி துர்கேஸ்வரி கண்ணன் அவர்கள் தமது 20வது பிறந்தநாளை முன்னிட்டு செவன்த் ஸ்டார் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள பிள்ளைகளாகிய உங்களுக்கு இன்று சிறப்பு உணவும் மற்றும் பிறந்தநாள் கேக், சோப், பேஸ்ட் ஆகியவற்றை வழங்குகிறார்கள். அவற்றை வழங்கும் செல்வி துர்கேஸ்வரி கண்ணன் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் நமது காப்பகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அவங்க ஃபேமிலிக்கு thanks சொல்லுங்க. துர்கேஸ்வரி கண்ணன் அவர்கள் குடும்பத்தாருக்கு thanks சொல்லிடுங்க சேர்த்து. செல்வி துர்கேஸ்வரி கண்ணன் அவர்களின் 20வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று செவன் ஸ்டார் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு சிறப்பு உணவு வழங்கும் நன்கொடையாளர்கள் தந்தை திரு கண்ணன் ஐயா அவர்களுக்கும், தாயார் திருமதி கௌரி அம்மாள் அவர்களுக்கும், சகோதரர் திரு தேவானந்த் மற்றும் அவருடைய பாட்டி சின்னம்மாள் ஆகியோருக்கு செவன்த் ஸ்டார் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள பிள்ளைகளின் சார்பாகவும் பணியாளர்களின் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று சிங்கப்பூரில் வசித்து வரும் துர்கேஸ்வரி கண்ணன் அவர்களினுடைய 20வது பிறந்தநாளை முன்னிட்டு செவன் ஸ்டார் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தில் இன்று அவர்கள் சார்பாக, அவர்கள் குடும்பத்தின் சார்பாக அவர் பிறந்தநாளை முன்னிட்டு இன்று கொய்யா மரம் நடும் விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த கற்பக விருட்சம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் திரு சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கு செவன் ஸ்டார் ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகத்தின் பிள்ளைகள் உள்ள பிள்ளைகளின் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தர்மபுரி மாவட்டம், பாலக்கோடு வட்டம், பெருங்காடு கிராமத்தில் 60 இருளர் சிறுவர் சிறுமிகளுக்கு வெஜ் பிரியாணி கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலமாக வழங்கப்பட்டது.
இன்னைக்கு இந்த சாப்பாடு சிங்கப்பூர்ல இருக்காங்க. அவங்க பேர் வந்து துர்கா கணேஸ்வரி. பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரி, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இதுக்கு சாப்பாடு உதவுனது திரு கண்ணன், திருமதி கௌரி, தேவானன், அவங்க பாட்டி சின்னம்மாள். இதுக்கெல்லாம் பணம் வாங்கி கொடுத்தது யாருன்னா திரு சத்யநாராயணன். இவர் சென்னையில் இருக்காரு.
அவங்க வந்து இன்னும் நிறையா உதவிகளை செய்யணும்னு கடவுள் வேண்டிக்கிறேன். அறம் செய்ய பல.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டாக வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிடுங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.